டேய் யாரா நீங்கள்லாம் கிரிக்கெட்டடாக விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச் கௌதம் கம்பீர் அவர்கள் சரமாரியாக எல்லா வீரர்களையும் திட்டியதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாங்க இந்த ரெண்டாவது ஓடியில் மேட்ச் வந்து நம்ம கையில் இருந்துச்சு, எப்படி விட்டாங்க அப்படின்னு தான் தெரியல. உண்மையாக சொல்லணும்னா ரோஹித் சர்மாலாம் ரொம்பவே கோவப்பட்டுட்டார். ஏன்னா இந்த ரன்னை கூட அடிக்கலன்னா அப்படி என்னடா வந்து நீங்கள்லாம் கிரிக்கெட் ஆடுறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட கேட்டுட்டார். ஏன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு ரன் பக்கம் அவர் அடிச்சிட்டாரு, கில்லு ஒரு பக்கம் முப்பது ரன் அடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நூறு ரனுக்கு தான் ஃபஸ்ட் விக்கெட்டே ஆகுது. அப்படி இருக்கும்போது என்ன கேம் ஆடுறாங்க அப்படின்றது தெரியல. கிட்டத்தட்ட கேஎல் ராகுலும் டக் அவுட்டு, கோலி என்ன ஆடினாருன்னு தெரியல, பதினாலு ரன்னு, சிவம் துபேவும் ஒரு பக்கம் டக் அவுட்டு. என்னங்க ஒன்றுமே புரியல, என்ன தான் ஆடினாங்க நேற்று அப்படின்றது ஒன்றுமே தெரியல. ஸ்ரீலங்கா வச்சு செஞ்சுட்டாங்க இந்தியா. என்ன தான் பண்ணணும்னு நினச்சாலையும் இதே ஃபஸ்ட் மேட்ச் நடந்துச்சு, அதே மாதிரியே இப்போ வந்து ஊனி புட்டானுங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இந்தியா எப்படி ஆடுவாங்க அப்படின்றது யாருக்குமே தெரில. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா வச்சுங்க கண்டிப்பாக இலங்கை வந்து சீரீஸை வின் பண்ண போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்க டாஸ் வின் பண்ணாங்க, சூஸ் டு பேட்டிங் ஓகே, நல்ல விஷயம். அவங்க டாஸ் அவங்களுக்கு சாதகமாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே இந்தியா நல்லா பவுலிங் போட்டு நல்லா தாங்க ஸ்கோர், இரநூத்தி நாற்பது ரன்றது அவங்க நல்ல ஸ்கோர் தான். பட் இருந்தாலுமே ரோஹித் சர்மாவே பாதி அடிச்சுட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த ரன்னை கூட ஒரு நூறு ரன் அடிக்கலை, அதை கூட அடிக்காமல் என்ன தான் பண்ணாங்க. மற்ற ஒம்பது பேரும் ஒன்றுமே பண்ணலைங்க நேற்று. உண்மையாக சொல்லணும்னா மேட்ச் ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இந்தியா ஆடினாங்க. பேட்டிங் லைனப்பு ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சிவம் துபே எதுக்கு அந்த இடத்துல ஆட விட்டாங்க அப்படின்னு தெரியல. அவர் பின்னாடி ஆட விட்டுருந்தா அந்த லைனப்பு அவருக்கு பின்னாடி கோலிக்கு பின்னாடி ஸ்ரேயஸ் ஐயர் எப்படி வருவாரோ அதே லைனப்பில் போயிருந்தால் மேபி வந்து நல்லா இருந்திருக்கும். இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக லைனப்பை சேஞ்ச் பண்ணதுனால தான் மேட்ச்சு போட்டு நேற்று போனதுக்கான ஒரு ரீசனை கூட சொல்லலாம். சிவம் துபே திடீர்னு ஸ்பின்னர் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ வந்தால் ஒரு நாலஞ்சு சிக்ஸ் சேர்த்து அடிப்பார் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. பட் இது நடக்கவே நடக்காது. கண்டிப்பாங்க மேட்ச் எப்போ வேணால் மாறும், டி டுவெண்ட்டி கிடையாது, இது ஓடியே எப்போ வேணால் மாறலாம். சிவம் துபே கடைசி டைமில் வச்சுருந்துருக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க. ரோஹித் சர்மாவுடைய பேட்டிங் லைனப் நேற்று ரொம்பவே ஒஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஒருவேளை அவர் வந்து சிவம் துபே பின்னாடி ஆட விட்டுட்டு ஸ்ரேயஸ் ஐயர் முன்னாடி வந்திருந்தா மேட்ச் வேற மாதிரி மாறி இருக்கலாம். ஆமாம், உண்மையாக சொல்லணும்னா. ஆனால் ஸ்ரீலங்கா ஸ்பின்னர் அந்த வேண்டர்சன்றவர் வேற லெவலில் போட்டாருங்க. கண்டிப்பாங்க பவுலிங் போட்டவர் பேட்டிங் எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. எதிரே பார்க்கல, என்னடா எப்படி போடுறான் அப்படின்ட்டு ஷாக் ஆகிட்டாங்க ஒரு கொஞ்ச நேரத்தில். ஆமாங்க, திடீர்னு வந்து கில்லு விக்கெட் எடுத்தார், அப்படியே கோலி விக்கெட் எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் தூபே விக்கெட் எடுக்கிறாரு, கேஎல் ராகுல் விக்கெட் எடுக்கிறாரு. மொத்தம் நேற்று ஹோல் விக்கெட் முக்கியமான பேட்ஸ்மேன்கள் எல்லாம் அவர் தாங்க தூக்குனார். அங்கே தாங்க கேமே மாறிச்சு. நேற்று அவருடைய பவுலிங் வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி எப்படி ஃபஸ்ட் ஒன் டேயில் மேட்சை மாற்றினார் அசலாங்க, அதே மாதிரி இந்த ஓடியிலையும் அவர் மூணு விக்கெட் எடுத்து மேட்சையே மாற்றிட்டாருங்க. கண்டிப்பாக முப்பத்தெட்டு ரன் வித்தியாசத்தில் வந்து இந்தியா தோத்தாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாத தோல்வி தான். உண்மையாக சொல்லணும்னா இது ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான், ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்ச் தான். ஃபஸ்ட்டு ஒன் டேவே கையில் இருந்த மேட்சே கோட்டை விட்டாங்க. இப்போ வந்து பக்கத்தில் போய் கோட்டை விட்டாங்க. என்ன ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ஸ்ரீலங்கா வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. டி டுவெண்ட்டியில் மோசமாக தோத்ததுக்கு ஒன் டேயில் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க இந்தியாவை. ஜெய்சூர்யா வந்து சொன்ன மாதிரியே அவர் தரமான சம்பவத்தை வந்து கம்பீருக்கு கொடுத்துட்ருக்காரு மக்களே. ஸோ இந்தியா நேற்று தோத்ததை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, எங்கே மேட்சை விட்டாங்க அப்படின்றத உங்களுடைய கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.